Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ஆத்தும மீட்பு. இன்றைய தியான வசனம் சங்கீதம் 62ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். என் ஆத்துமாவே, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். தியானம். மரணத்தை காணாமல் உயிரோடு இருப்பவன் யார்? தன் ஆத்துமாவை பாதாள வல்லடிக்கு விலக்குகிறவன் யார்? தங்கள் செல்வத்தை நம்பி தங்கள் திரளான ஐஸ்வர்யத்தினால் பெருமை பாராட்டுகிற ஒருவனாவது தன் சகோதரன் அழிவை காணாமல் இனி என்றைக்கும் உயிரோடு இருக்கும்படி எவ்விதத்திலாவது அவனை மீட்டுக் கொள்ளவும் அவன் நிமித்தம் மீட்கும் பொருளை தேவனுக்கு கொடுக்கவும் கூடாதே. அவர்கள் ஆத்தும மீட்பு மிகவும் அருமையாக இருக்கின்றது. அது ஒருபோதும் முடியாது. ஞானிகளும் மரித்து அஞ்ஞானிகளும் நிர்மூடர்களும் ஏகமாய் அழிந்து தங்கள் ஆஸ்தியை மற்றவர்களுக்கு வைத்துப் போகிறதை காண்கிறான். தங்கள் வீடுகள் நித்திய காலமாகவும் தங்கள் வாசஸ்தலங்கள் தலைமுறை தலைமுறையாகவும் இருக்கும் என்பது அவர்கள் உள்ளத்தின் அபிப்பிராயம். அவர்கள் தங்கள் நாமங்களை தங்கள் நிலங்களுக்கு தரிக்கிறார்கள். ஆகிலும் கனம் பொருந்தியவனாயிருக்கிற ஒரு மனுஷன் நிலைத்திருக்கிறதில்லை. அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். இதுதான் அவர்கள் வழி, இதுதான் அவர்கள் சந்ததியார். அவர்கள் சொல்லை மெச்சிக்கொள்கின்றார்கள். ஆட்டு மந்தையைப் போல பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள். மரணம் அவர்களை மேய்ந்து போடும். செம்மையானவர்கள் அதிகாலையிலே அவர்களை ஆண்டு கொள்வார்கள். அவர்கள் தங்கள் வாசஸ்தலத்தில் நிலைத்திருக்க கூடாதபடி அவர்களுடைய ரூபத்தை பாதாளம் அளிக்கும் என்று இந்த உலகத்திலே மனிதபலத்தின் உச்ச நிலையை அடைந்தவர்களை குறித்து சங்கீத புத்தகத்திலே காணலாம். யார் இந்த தீமையிலிருந்து மனிதர்களை விடுவிக்கக்கூடும்? பிதாவாகிய தேவன் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பவன் தீமையினின்று தன்னை விடுவித்துக் கொள்கிறான். தேவ பக்தன் தன் சங்கீதத்தின் வழியாக உரைத்தது போல, ஆனாலும் தேவனின் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார், அவர் என்னை ஏற்றுக்கொள்வார். நாம் ஆராதிக்கும் தேவனே எத்தீங்கும் என்னை அணுகாமல் ஆத்துமாவை காக்க வல்ல தேவன். எனவே தீமை நின்று ரட்சியும் என்று ஜெபிக்கும் போது அவர் உண்டு பண்ணின வழியை ஏற்று அந்த சத்திய வழியிலே நடவுங்கள். அப்பொழுது நித்திய ஜீவனாகிய நன்மையை கண்டடைவீர்கள். ஜெபம் செய்வோம். ஆத்துமாவை கெடுக்கும் தீமையிலிருந்து என்னை விடுவித்த தேவனே, மறுபடியும் நான் இந்த உலகத்தில் பெலமென்று கருதப்படும் காரியங்களிலே சிக்கிக் கொள்ளாதபடிக்கு என்னை காத்துக்கொள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 89ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம்.